விஷ்ணுபத்நீம் ப்ரஸந்நாக்ஷீம் நாராயண சமாஸ்ரிதாம் தாரித்ர்ய த்வம்சினீம் தேவீம் சர்வோபத்ரவ வாரிணீ.
சுச்சக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதி ராகவம் வந்தே ஹியபார கருணாகரம். Kavasam Konnect நேயர்களுக்கு வணக்கம். நம்முடைய நேயர்களான உங்களுடைய பேராதரவாலும் சங்கரா தொலைக்காட்சி Kavasam Konnect நிர்வாகத்தினர் அவர்களுடைய சீரிய முயற்சிகளாலும் எல்லாத்துக்கும் மேல ஆச்சாரியன் அனுகிரகம், திவ்ய தம்பதியர் அனுகிரகத்தாலும் இந்த நூறு திருநாமங்கள் நூறு திருக்கதைகள் என்ற இந்த தொடர் நிகழ்ச்சியானது இன்றைய தினம் நூறாவது நிகழ்ச்சி ஹண்ட்ரட் எபிசோடை அடைந்துள்ளது. இன்னும் எட்டு திருநாமங்கள் அனுபவித்து பூர்த்தி செய்ய உள்ளோம். பூர்த்தி பண்ணிட்டு அதை தொடர்ந்து நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கும் தினம் ஒரு திவ்ய பிரபந்தம், நாலாயிர திவ்ய பிரபந்தத்தின் ஒவ்வொரு பாசுரத்தையும் தினந்தோறும் ஒரு பாசுரம் வீதம் அர்த்தத்தோடு நாம் அனுபவிக்க உள்ளோம். அதற்கும் காத்திருங்கள். இப்போது இன்றைய தினம் நூறாவது திருநாமம் லக்ஷ்மி அஷ்டோத்தரத்தில் தாயாருடைய நூறாவது திருநாமத்தை அனுபவிக்க உள்ளோம். நூறாவது திருநாமம் பிரசன்னாட்சி என்பது. இதை விளக்கும் விதமாக ஒரு கதையை காண்போம். ஒரு ஊரிலே ஒரு தம்பதியர் வாழ்ந்து வந்தார்கள். கணவன் மனைவி. திருமணம் அவர்களுக்கு இனிதே நிறைவேறியது. இரண்டு வருடங்கள்ல அவர்களுக்கு ஒரு ஆண் குழந்தை பிறந்தது. அந்த குழந்தை பிறந்து மெல்ல மெல்ல வளர்ந்து வரும்போதுதான் கொஞ்சம் அந்த குழந்தையோட பிஹேவியர், வளர்ச்சி, செயல்பாடு இதுலெல்லாம் ஏதோ மாறுதல் இருப்பது போல பெற்றோர்கள் உணர்ந்தார்கள். அதனால ஒரு குழந்தைகள் நல மருத்துவரிடம் அழைத்து சென்றார்கள். அப்போ அந்த மருத்துவர் பார்த்துட்டு சொன்னாராம், உங்க குழந்தைக்கு செரிப்ரல் பால்சி என்ற ஒரு ப்ராப்ளம் இருக்கு. அதாவது நம்ம மென்டல் ரிட்டார்டேஷன் சொல்லுவோம் இல்லையா, மூளை வளர்ச்சியிலே சில குறைபாடு உள்ளது, மூளையிலே சில கோளாறு ஏற்பட்டு இருக்கிறது. அதனால அந்த செரிப்ரல் பால்சியினால இந்த குழந்தையால் எல்லா குழந்தைகளை போல விஷயங்களை அறிந்து கொள்ள முடியாது. தன்னுடைய தேவைகளை தானாகவே பார்த்து கொள்வது என்பதும் அதிகமா இந்த குழந்தைக்கு சாத்தியம் இல்லை. இது போன்ற விஷயங்கள்லாம் இருக்கு. அஃப்கோர்ஸ் நாம சில மருத்துவ முறைகள் மூலமாக, பிசியோதெரப்பி பயிற்சிகள் மூலமாக ஓரளவு முன்னேற்றலாம் ஒழிய, ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் வரைக்கும் ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் கொண்டு வரலாமே ஒழிய, நூத்துக்கு நூறு மற்ற குழந்தைகளை போல இந்த குழந்தையால் செயல்பட முடியுமான்னா அது இன்னும் கேள்விக்குறிதான் என்று அந்த மருத்துவர் சொல்லிடுறார். இதை கேட்டதும் அந்த தந்தை தாய் ரெண்டு பேருக்குமே ரொம்ப வருத்தம்.
ஏன்னா குழந்தைக்கு ஒண்ணுன்னா நிச்சயமாக பெற்றோர்கள் அந்த வருத்தத்தை உணர்வார்கள், அதுல சந்தேகம் இல்லை. ஆனா இதுல கொஞ்ச நாள் போக போக அந்த தாய் என்ன பண்ணாலாம், குழந்தை மீது அதிகமான பாசம் காட்ட தொடங்கினாளாம். ஏன்னா என் குழந்தைக்கு தானே எல்லாம் பார்த்துக்க தெரியும்னா கூட நான் கொஞ்சம் கண்டுக்காம இருந்துடலாம், ஆனா இது எனக்கு ஸ்பெஷல் சைல்டு, நம்ம சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரி குழந்தைகளை ஸ்பெஷல் சைல்டுன்னு சொல்றோம். அப்ப நான் இல்லைன்னா இந்த குழந்தைக்கு வேற யாரால் என்ன செய்ய முடியும்? அதனால நான் தான் முழுக்க முழுக்க பாத்துக்கணும். என்னுடைய வாழ்க்கையே ஒரு தபஸாக, இதுவே எனக்கு ஒரு தபஸ், பெனான்ஸ்ன்னு சொல்றோம் இல்லையா, இதுக்கு மேல என்ன தவம், என்னுடைய குழந்தைய நான் இருக்கிற வரைக்கும் நான் ஒரு குறை இல்லாம பாத்துக்க போறேன்னு அந்த தாய் முடிவெடுத்துடுறா. தந்தை என்ன பண்றார், வேற ஏதாவது மருத்துவமனைக்கு போகலாமா, புதிய மருத்துவர்கள் யாரையாவது சந்திக்கலாமா, எப்படியாவது இந்த குழந்தையை நெக்ஸ்ட் லெவலுக்கு கொண்டு வரலாமா, அந்த லெவல்ல தந்தை யோசிச்சுட்டு இருக்கார். இந்த நிலையில் இந்த தந்தைக்கு இன்னொரு மருத்துவர் நண்பரா இருந்தார். அவர் சொன்னாராம், இல்லப்பா நீ எவ்வளவு முயற்சி பண்ணாலும் ஹண்ட்ரட் பர்சன்ட் முழுமையாக உன் குழந்தையை நார்மலைஸ் பண்ணி கொண்டு வர்றதுங்கிறது இதுக்கு மேல சாத்தியம் இல்லை. உனக்கு ஒரு வின் வின் சுச்சுவேஷன் ஒன்னு சொல்றேன்னார். என்னன்னா, ஒரு மெடிக்கல் காலேஜ்ல இது போன்ற ஒரு குழந்தை ரிசர்ச்க்காக அவர்களுக்கு தேவைப்படுகிறது. ஏன்னா அவங்க வந்து பீடியாட்ரிக்ஸ்ல குழந்தைகளுக்கு பாடம் எடுக்கும்போது செரிப்ரல் பால்சினா எப்படி இருக்கும், மென்டல் ரிட்டார்டேஷன்னா எப்படி இருக்கும், அது போன்ற குழந்தைகளை அவர்களே தத்தெடுத்து அங்க மெடிக்கல் காலேஜிலேயே பராமரிப்பார்கள். இதனால் பல மாணவர்கள், அவங்க நாளைக்கு மருத்துவம் படிக்கக்கூடிய மாணவர்கள் இந்த குழந்தையால் நாளை பயனடைவார்கள். உங்களுக்கும் ரொம்ப வருத்தம், இப்படி ஒரு குழந்தை இருக்கே, இது போன்ற வருத்தம் இல்லாம சரி அந்த குழந்தையினால கூட நாலு பேருக்கு பயனடைகிறதே என்று சொல்லி உங்களுக்கும் ஒரு மனசுல ஒரு ஆறுதல் நிம்மதி கிடைக்கும். அந்த குழந்தைக்கும் ஒரு மெடிக்கல் காலேஜ்ல ஏதோ ஒரு ட்ரீட்மெண்ட் நடந்துட்டு இருக்கும், மற்றவர்களுக்கும் நல்லது. இதுதான் கரெக்டான சுச்சுவேஷன். அதனால இந்த தந்தை என்ன பண்ணாரா, வீட்டுக்கு திரும்பி வந்து தன்னுடைய மனைவி அந்த குழந்தையின் தாய் கிட்ட சொல்றார், என்னுடைய நண்பர் ஒரு மருத்துவரை பார்த்தேன், அவர் இந்த மாதிரி ஒரு சொல்யூஷன் சொல்றார், குழந்தைய வேணா மெடிக்கல் காலேஜில் கொடுத்துடலாமா அப்படின்னு கேட்டாராம். உடனே அந்த தாய்க்கு கோபம் வந்துருத்தான். என்னது, என் குழந்தைக்கு மூளை வளர்ச்சி குறைவா இருக்கலாம், ஆயிரம் வியாதி இருக்கலாம், அதுக்காக அது என் குழந்தை இல்லைன்னு ஆயிடுமா? அதை எப்படி நீங்க மெடிக்கல் காலேஜில் கொடுப்பேன்னு சொல்லலாம்? அது எப்படி இருக்கோ என்னவோ, நம்ம குழந்தைன்னா அதை பார்த்துக்க வேண்டியது நம்ம பொறுப்பு. எப்ப நீங்க இப்படி சொல்லிட்டீங்களோ இனிமே எங்கிட்டையும் நீங்க வரக்கூடாது, இந்த குழந்தைகிட்டையும் வரக்கூடாது, நான் இந்த குழந்தைய பாத்துக்கிறேன்னு சொல்லிடுறா மனைவி. அன்னியிலேருந்து அந்த கணவனும் மனைவியும் ஒருவரோடு ஒருவர் பேசிக்கொள்வதே இல்லை. இவர் பாட்டுக்கு தனியா ஒரு வேலைக்கு போயிட்டு இருக்கார், அந்த மனைவி பாட்டுக்கு குழந்தைய பார்த்துட்டு இருக்கா. லைஃபே ரொம்ப கஷ்டமா போச்சு.
இந்த நிலையில் இந்த கணவர் என்ன பண்ணாரா, ஒரு நாள் ஒரு உபன்யாசத்துக்கு போவோம் என்று கொஞ்சம் மன நிம்மதிக்காக ஒரு உபன்யாசம் கேட்போம்னு போனார் ஒரு கோவில்ல. அந்த உபன்யாசகர் சுவாமி வேதாந்த தேசிகன் அருளிய சரணாகதி தீபிகை என்ற துதியில் இருந்து ஒரு ஸ்லோகத்தை மேற்கோள் காட்டினாராம். அந்த ஸ்லோகத்தை கேட்கவும் தான் இவருடைய வாழ்க்கையே ஒரு யூட்டர்ன் எடுத்துதான். அது என்ன ஸ்லோகம் அப்படின்னா, தத்வாவபோதசமித பிரதிகூல விருத்திம் கைங்கரிய லப்த கரணத்ரய சாமரம்யம் கிருத்வா த்வதன்ய விமுகம் கிருபயா ஸ்வயம் மாம் ஸ்பாதிம் திருஷோ பிரதிலபஸ்வ ஜெகஜ்ஜனன்யாஹ. அதாவது இந்த உலகத்துக்கெல்லாம் தந்தையாக பெருமாள் இருக்கார், தாயாக மகாலட்சுமி இருக்கிறாள். இந்த தந்தையான பெருமாள் என்ன பண்றாராம், ஜீவாத்மாக்களாகிய நாமெல்லாம் மென்டல் ரிட்டார்டேஷன் வந்தவா மாதிரி நாமும், அதாவது ஞான வளர்ச்சி இல்லாமல், நாம் ஞானத்தை வளர்த்து கொள்ள நிறைய அனுஷ்டானங்கள்லாம் பெருமாள் கொடுத்திருக்கார், சாஸ்திரங்கள் கொடுத்திருக்கார். ஆனா அந்த சாஸ்திர ஞானத்தையும் அனுஷ்டானத்தையும் கடைபிடித்து நாம ஆன்மீக ஞானத்தை வளர்த்து கொள்ளாமல் இப்படியே உலகியல் வாழ்க்கையில மென்டலி ரிட்டார்டட் பீப்புள் போல நாம் வாழ்கிறோம். அதனால தந்தையான பெருமாள் என்ன பண்றாராம், இவனை கொண்டு போய் யமலோகத்துல போட்டுடலாம், அந்த குழந்தையை எப்படி வேற எங்கேயாவது போடலாமான்னு நினைக்கிற மாதிரி இதை யமலோகத்துல போட்டு திருத்தலாமான்னு பெருமாள் யோசிக்கிறார். ஆனா தாயார் மகாலட்சுமி என்ன பண்றாளாம், இல்ல அவ அத்தனை பேரும் என் குழந்தைகள், அவங்கிட்ட ஆயிரம் தோஷம் இருக்கட்டும், ஞானம் இல்லாம இருக்கட்டும், ஞானம் இல்லாம இருக்கான்னா அவனைத்தானே இன்னும் நன்னா பார்த்துட்டு நாம மேல வளர்த்து கொண்டு வர வேண்டும். என்னதான் தேராதுன்னு நீங்க சொன்னாலும் நான் அவனை தேற்றி மேலே கொண்டு வந்தே தீருவேன்னு தாயார் உறுதியோட இருக்காளாம். இதுல பெருமாளுக்கு என்ன ஆயிடுறதுன்னா, இவர் இந்த ஜீவாத்மாக்கள் எல்லாம் காப்பாத்த மாட்டேன்னு சொன்னா எப்படி குழந்தையை வெறுக்கக்கூடிய தந்தையிடம் அந்த தாய் பாசம் காட்ட மாட்டாளோ. இப்ப இந்த சினாரியோ யோசிச்சு பாருங்க, ஒரு அப்பா குழந்தைகிட்ட சரியா அன்போடு இல்லைன்னா அந்த குழந்தையோட அம்மா அந்த அப்பாவை விரும்ப மாட்டான். தன் கணவராக அவர் இருக்கலாம், ஆனா குழந்தைக்கு நல்ல தகப்பனாக இருந்தால்தான் ஒரு மனைவி கணவனை விரும்புவாள். அது போல தாயாரும் என்ன சொல்லிடுறா, என் குழந்தைகளான பக்தர்களுக்கு ஜீவாத்மாக்களுக்கு நீங்க ஒரு நல்ல தந்தையாய் இருந்து அனுகிரகம் பண்ணாட்டா நான் உங்களை விரும்ப மாட்டேன். அப்ப இதுதான் கான்செப்ட். குழந்தைக்கு நல்ல அப்பாவாக இருந்தால்தான் மனைவி கணவனை விரும்புவாள், நமக்கு நல்ல தந்தையாக இருந்தால்தான் பிராட்டி பெருமாளை விரும்புவாள். அதனால தாயார் என்ன பண்றா, வற்புறுத்தி பெருமாள் நமக்கு அனுகிரகம் பண்ணும்படி செய்கிறாளாம். இந்த விஷயத்தை கேட்டார் அந்த அன்பர். இதை கேட்டதும் அவருக்கு புரிஞ்சு போச்சு, அப்ப மனைவி நம்ம மேல பாசமா இருக்கணும்னா நாம் அந்த குழந்தையை வெறுக்கக்கூடாது, அதை ஏதோன்னு சொல்லக்கூடாது. ஸ்பெஷல் சைல்டுனா really it is special to me புரிஞ்சுட்டார். அதுக்கப்புறம் அந்த குழந்தையிடம் இவர் அந்த அம்மா காட்டுற அன்பை விட இவர் அதிகம் அன்பு காட்ட ஆரம்பிச்சாராம்.
உடனே அந்த தாய்க்கு ஆட்டோமேட்டிக்கா இவர் மீது பாசமும் வந்து விட்டது. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் தங்களுடைய மொத்த வாழ்நாளையும் ஒரு தபஸாக கருதி அந்த குழந்தையை எவ்வளவு தூரம் வளர்க்க முடியுமோ அதற்கு எல்லா நன்மையும் செய்து அவர்களே வளர்த்து வந்தார்கள். இதுல ஊரே பார்த்துட்டு சந்தோஷப்பட்டதாச்சே, இந்த குழந்தையை எவ்வளவு அழகா அவர்களுடைய பெற்றோர்கள் வளர்க்கிறார்கள் என்று ஊரே பெருமைப்பட்டதாம். ஓரளவு அந்த நிலைக்கு மெடிக்கலி எவ்வளவு தூரம் ஃபிட் ஆக்க முடியுமோ அவ்வளவு தூரம் அந்த குழந்தையை வளர்த்து அவர்களும் ஆளாக்கினார்கள் என்பது கதை. இப்ப விஷயம் என்னன்னா, நாமும் அது போல் ஞானம் குன்றியவர்களாக இருக்கோம்னா தாயாருக்காகத்தான் பெருமாள் நமக்கு அனுகிரகம் பண்றார். என்ன தாயார் என்ன சொல்லிடுறா, அந்த குழந்தையை நீங்க பார்க்கலன்னா நான் உங்களை பார்க்க மாட்டேங்கிறா. அதனால பெருமாள் நம்மளை குளிர கட்டாட்சிக்கிறார். அதை பார்த்து நம்மை பார்த்தும் மகிழ்கிறாள் தாயார். பெருமாள் நமக்கு அனுகிரகம் பண்ணார் இல்லையா, அதனால பெருமாளை பார்த்தும் மகிழ்கிறாள். இப்படி இனிமையாக பெருமாளையும் நம்மையும் பார்ப்பதால் பிரசன்னாட்சி என்று தாயார் அழைக்கப்படுகிறாள். அக்ஷினா கண்ணு, அக்ஷனா கண்ணு, அக்ஷி என்றால் கண்ணை உடையவள்னு அர்த்தம். பிரசன்னாட்சி என்றால் நல்ல பிரசன்னமான கண்களை, இனிமையான கண்களை உடையவள்னு அர்த்தம். அது என்ன இனிமைனா, நாம் பகவானுடைய அருள் பெற்றதை எண்ணி நம்மை அப்படியே குளிர கட்டாட்சிக்கிறாள். ஆஹா, பெருமாள் அருள் கிடைச்சுட்டான்னு நமக்கு அனுகிரகம் பண்ணிட்டாரேங்கிற மகிழ்ச்சியில பெருமாளையும் அவள் பார்க்கிறாள். இப்படி நம்மையும் பெருமாளையும் மகிழ்ச்சியோடு பார்ப்பவள் பிரசன்னாட்சி. நூறாவது திருநாமம். டாக்டர் ஸ்ரீ உவே கருணாகராச்சாரியார் சுவாமி அருளிய விளக்கம். பிரசன்னேது அக்ஷிணீயஸ்யாக ஜாடே கோப்தரி தத்பிரியே பிரசன்னாட்சீதி நாம்னேயம் வர்ணியதே கமலாபுதைஹி. அப்படி பிரசன்னமாக மகிழ்ச்சியோடு நம்மையும் பெருமாளையும் பார்ப்பவள் பிரசன்னாட்சி, நூறாவது திருநாமம். நாமும் இந்த திருநாம விளக்கத்தை எல்லோருக்கும் பகிர்ந்து எல்லோரோடும் இணைந்து சரணாகதி தீபிகையிலே போற்றப்படும் தூப்புல் தீப பிரகாச பெருமாளையும், விளக்கொளி பெருமாள் என்றே சொல்வார்கள், அந்த விளக்கொளி பெருமாளையும் அவரோடு எழுந்தருளி இருக்கும் மரகதவல்லி தாயாரையும் தியானித்துக் கொண்டு, ஏன்னா அந்த தாயார் பெருமாளுக்குத்தான் சரணாகதி தீபிகை என்ற இந்த துதி சுவாமி வேதாந்த தேசிகன் அருளினார். அதனால அந்த மரகதவல்லி தாயாரை தியானித்துக் கொண்டு பிரசன்னாட்சியை நமஹா பிரசன்னாட்சியை நமஹா என்று தினமும் சொல்லி வந்தால் தாயாருடைய கட்டாட்சம் பெருமாளுடைய கட்டாட்சம் நமக்கு முழுமையாக கிடைக்கும் என்பதில் ஐயமில்லை. அதனால் நம் ஞானமும் வளரும். நன்றி, வணக்கம்.